சங்கீதம் 105ஆம் சங்கீதம் 5வது வசனம். அவருடைய தாசனாகிய ஆபிரகாமின் சந்ததியே. பிரியமானவர்களே, உங்களையும் என்னையும் பார்த்த ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே, என் மகளே, ஆபிரகாமின் சந்ததி. இவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. ஆபிரகாம் ஆண்டவரை விசுவாசித்தார். அதை அவர் அவனுக்கு நீதியாய் எண்ணினார். ஆபிரகாம் ஆண்டவரை விசுவாசிப்பதற்கு நம்ம எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியாய் இருந்தார். ஆபிரகாமின் விசுவாசம் அவர் உள்ளத்தை அசைத்தது. ஆபிரகாமின் விசுவாசத்தை ஆண்டவர் கனப்படுத்தினார், மேன்மைப்படுத்தினார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் பல போராட்டங்கள் இருந்தது, பாடுகள், பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் எல்லாவற்றுக்கு நடுவிலும் ஆபிரகாமுடைய விசுவாசத்தை ஆண்டவர் வெகுவாய் பாராட்டினார். உங்களையும் என்னையும் பார்த்து இந்த காலையிலே அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? என் பிரியமான பிள்ளைகளே, நீங்களும் ஆபிரகாமின் சந்ததி என்றார். நம்மை விசுவாச சந்ததி என்று அவர் அழைக்கிறார். ஆபிரகாமை போல ஆண்டவரை விசுவாசிப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, மனம் சோர்ந்து போகாதிருங்கள், கலங்கி போகாதிருங்கள், விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். ஆண்டவரிடத்திலே அற்புதங்களுக்காக, அவரிடத்தில் அற்புத சுகத்திற்காக, விடுதலைக்காக ஜனங்கள் வந்த பொழுது அவர் சொல்லுகிற காரியம், நீ விசுவாசிக்கிறாயா? இதை செய்யக்கூடிய வல்லமை எனக்கு உண்டென்று நீ நம்புகிறாயா? நீ விசுவாசிக்கிறாயா? நீ விசுவாசமா உள்ளவனாயிரு. விசுவாசிக்கிறவனுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடைபெறும். விசுவாசிக்கிறவன் தேவனுடைய மகிமையை காண்பான். ஆபிரகாம் ஆண்டவருடைய மகிமையை கண்டார். ஆண்டவருடைய சிநேகிதன் என்று எண்ணும் அளவுக்கு ஆண்டவர் ஆபிரகாமோடு ஒரு நெருக்கமான ஒரு சிநேகம் வைத்திருந்தார். ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் அதே நெருக்கமான சிநேகத்தோடு நாம் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதற்கு அடிப்படை நாம் அவரை உளப்பூர்வமாய் விசுவாசிக்கும் பற்றுறுதி, அவரை சிக்கென்று பிடித்திருக்க வேண்டும்.
அவரை முழுமையாய் நம்ப வேண்டும். அதிலே மகிழ்ச்சியாய் வாழ வேண்டும். ஆண்டவரிடத்துல கேட்போம், ஆண்டவரே, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய நீர் எனக்குள்ளே விசுவாசத்தை தாரும் என்று. மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, ஆபிரகாமின் சந்ததியே என்று எங்களை அழைத்தீரப்பா. ஆபிரகாமை நடத்தினவர் எங்களையும் நடத்துவதற்கு ஆவலோடு எங்கள் அனைத்து தேவைகளையும் சந்திக்கிறவராய், எங்களை ஆசீர்வதிக்கிறவராய், உம்முடைய பிரசன்னத்தின் மேன்மையினால் எங்கள் விசுவாசத்தை கனப்படுத்துகிற தேவன் எங்களை உம்முடைய விசுவாச வல்லமையினால் நிரப்பும்படிக்கு ஜெபிக்கிறோம். ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென்.